எல்லோருக்கும் வணக்கங்க. இந்த பதிவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம்னா, பழமை மாறாத உணவும் அதன் பயன்களும் பார்க்க போகிறோம். ஒரு உணவை பற்றி பார்க்க போகிறோம்னா அதனுடைய பயன்களையும் தெரிஞ்சுக்கணும் இல்லையா? அதை நம்ம வழி வழியாக சொல்லிகிட்ருக்கோம் இல்லையா, அதை வந்து பார்க்க போகிறோம். முழுமையாக பதிவினை பாருங்கள், இது உங்களுக்கும் பயனுள்ளதாக இருக்கும். ஏன்னா இது வந்து காலையில் எளிமையாக செஞ்சிடலாம், வந்து வயிறும் ஃபில்லிங்காக இருக்கும். எப்படி செய்யறது, அது ரெடிமேடாக செஞ்சு வச்சுட்டு கூட நம்ம வந்து உடனே செஞ்சுக்கலாம். அது வந்து வேறு பதார்த்தத்துக்கும் பயன்படுத்திக்கலாம். எப்படின்னு சொல்கிறேன், முழுமையாக பாருங்கள், உங்களுக்கும் பயனுள்ளதாக இருக்கும். இந்த பதிவில் எதை பற்றி பார்க்க போகிறோன்னா, அடை தோசையோட ready mix பற்றி தாங்க பார்க்க போகிறோம். இது வந்து அடை தோசை மிகவும் ஆரோக்கியமான ஒரு காலை உணவுங்க. பருப்பு சேர்த்து செய்கிறதுனால இதை காலையில் சாப்பிட்டோன்னா உடலுக்கு வேண்டிய சத்துக்கள்லாம் கிடைத்து நாள் முழுவதும் நீங்கள் சுறுசுறுப்பாக இருப்பீங்க, விரைவில் பசி எடுக்காமலும் இருக்குங்க. இந்த ரெசிபியை நீங்கள் செய்யும்போது வந்து எந்த சைட் டிஷ்ஷும் இல்லாமல் நீங்கள் சாப்பிட்லாங்க, அல்லது வந்து தேங்காய் சட்னியோடு சாப்பிட்லாம். மிகவும் சுவையாக இருக்கும். எப்படி வந்து செஞ்சு வச்சுக்கிறதுன்னு பார்க்கலாம். அதுக்கு முன்னால் அதனுடைய பயன்களை பற்றி பார்த்துட்டு வந்துடலாம். அடை தோசை எடுத்துக்கிட்டிங்கன்னா தங்க தோசை என்ன சொல்லாங்க, இது தேங்காய் எண்ணெய் இல்லைன்னா கடலை எண்ணெயில் வார்த்து பாருங்களேன், அந்த சுவையே நல்லா இருக்குங்க, சாப்பிடணும் போல இருக்கும். அடை தோசை ஆரோக்கியமானதான்னு பார்த்தா ஆமாவும் அப்புறம் இல்லைன்னு கூட சொல்லலாம். என்னென்னா யார் சாப்பிட்றாங்கன்னு பொறுத்துங்க, அவங்களுக்கு ஜீரணமாகிறத பொறுத்து. சம பங்கு உள்ள புழுங்கலரிசி, துவரம் பருப்பு, சிவப்பு மிளகா, தேங்காய், உளுத்தம் பருப்பு, வெங்காயம் இதெல்லாம் யூஸ் பண்ணுறோம் இல்லையா, அதனுடைய பயன்கள்லாம் பார்க்கலாம். துவரம் பருப்பில் வந்து புரதங்கள் நிறைந்துள்ளதுங்க. இது நல்ல ஆரோக்கியத்தின் கட்டுமான பொருள். அதிக நார்ச்சத்து, நீரிழிவு மற்றும் இதயத்திற்கு ஏற்றதுங்க. போலிக் அமிலத்தின் வந்து சிறந்த ஆதாரமாக இருக்கிறதுனால என்ன ஆகுதுன்னா, கர்ப்பிணி பெண்கள் தங்கள் அன்றாட உணவில் வந்து துவரம் பருப்பை சேர்த்துக்கணுங்க. நார்ச்சத்து ஒரு சிறந்த ஆதாரமாக இருப்பதால் என்னன்னா இரைப்பை பிரச்சனைகளை தடுக்குதுங்க, மலச்சிக்கல் இல்லாமல் இருக்குது. அதே போல் தோ துவரம் பருப்பு வந்து நல்ல உடம்புக்கு நல்லது, புரோட்டீன் சத்து இருக்கு இல்லையா, அதனால எல்லாருமே சேர்த்துக்கிறது நல்லது இல்லையா. அடை தோசைக்கு நம்ம வந்து புழுங்கல் அரிசி தாங்க யூஸ் பண்ண போகிறோம். அதனால் என்ன ஆகுதுன்னா, அது வேக விட்டு இது பண்ணுறதுனால என்னென்னா நீரில் கரையக்கூடிய பி விட்டமின்களான தயாமின், ரிபோப்ளவின் மற்றும் நியாசின் போன வந்து தானியத்தோடு இணைந்து வெள்ளை அரிசியை விட வந்து புழுங்கல் அரிசி சிறந்ததாக இருக்குங்க. அப்புறம் நம்ம இப்போ எப்படி செய்யறதுன்னு பார்த்தலாம். அதுக்கு நம்ம போடுற வெங்காயத்தினுடைய பயனையும் தெரிஞ்சுக்கலாம். வெங்காயத்தை நம்ம வந்து ஒரு சிறந்த ஆக்சிஜனேற்றம்னே சொல்லாங்க. வெங்காயத்தில் வந்து பைட்டோ கெமிக்கல் மற்றும் வைட்டமின் சி ஆகியவை உங்கள் நோய் எதிர்ப்பு சக்தியை வந்து அதிகரிக்க உதவுங்க. வெங்காயத்தில் உள்ள குரோமியம் உங்கள் ரத்த அழுத்தத்தை சீராக்க உதவுங்க. அப்புறம் கண்ணீர் வரவழைக்கு வெங்காயத்தில் வந்து உள்ள கந்தகம் வந்து உண்மையில் உங்கள் கண்ணுக்கு நல்லதுங்க. பச்சை வெங்காயம் இருக்கு இல்லைங்களா, அது இதயத்தை ஆரோக்கியமாக வச்சிருக்க உதவுங்க. வெங்காயத்தின் மொத்த நன்மைகளையும் நம்ம பார்த்துட்டோம் இல்லையா. அடுத்து வந்து என்னன்னா இப்போ வந்து எப்படி ready mix பண்ணி வைக்கிறதுன்னு பார்த்தலாம். அதுக்கு முன்னால் வந்து இதில் இருக்க கலோரிகள்லாம் பார்த்தலாம். என்னென்னா இதில் வந்து புரோட்டீன் வந்து அதிகமாக இருக்குங்க. அப்புறம் நார்ச்சத்து வந்து அதிகமாக இருக்குங்க. ஆனால் வந்து கொழுப்பு பார்த்துட்டிங்கன்னா கொலஸ்ட்ரால் வந்து கம்மியாக தான் இருக்கும். அப்புறம் வந்து இதை சாப்பிடும்போது கிடைக்கிற எனர்ஜி வந்து அதிகமாக இருக்கும். கார்போஹைட்ரேட் வந்து மிதமாக இருக்குங்க. மூணு அடை தோசை சாப்பிட்டா போதுங்க, நம்மளுக்கு வந்து கிடைக்கிற விட்டமின்கள், புரத சத்து, அப்புறம் வந்து மினரல்ஸ் எல்லாமே நம்மளுக்கு தேவையான அளவு கிடைச்சிடும். இப்போ ready mix பண்ணுறதை பற்றி பார்த்துடலாங்க. அடை தோசை தானே செய்ய போகிறோம், அதுக்கு எதுக்கு இவ்வளோ வந்து பேசுகிறீங்க அப்படின்னு நினைக்கிறீங்க இல்லையா? கிடையாதுங்க. இது வந்து எங்கள் அத்தை வந்து இதை செஞ்சு வச்சுருப்பாங்க, நான் பார்த்துருக்கேன். அவங்க வீட்டுக்கு அடிக்கடி கெஸ்ட்டு வருவாங்க. அவங்க அப்படியே ஈஸியாக உனக்கு என்னம்மா டிஃபன் வேணும், இதை செஞ்சு தரேன் அப்படின்னு சொல்லுவாங்க. நிறைய ready mix வச்சுக்குவாங்க. அதை பார்த்துட்டு இது வந்து பகிர்ந்துக்கணும்னு நினச்சேங்க. அதனால தான் இது என்னென்னா அடை தோசை ready mix நம்ம செஞ்சு வச்சுட்டா வேலைக்கு போகிறவங்களுக்கு திடீர்னு குழந்தைங்க வந்து எனக்கு டிஃப்ரெண்ட்டாக வேணும் அப்படின்னு சொன்னாங்கன்னா நமக்கே வந்து சட்னி இல்லாமல் சாப்பிட்டுட்டு போயிடலாம் அப்படின்றக்கப்பெல்லாம் இதை இந்த பொடி எடுத்து கலந்துட்டு அப்படியே கொஞ்சம் நேரம் கழித்து நம்ம சுட்டுட்டோம்னா ரொம்ப நல்லா இருக்குங்க. இந்த ரெடி மிக்ஸை வச்சு நீங்கள் வந்து போண்டாவோ அல்லது சின்ன வடையாட்டமும் போட்டுக்கலாங்க. எப்படி செய்யறதுன்னு பார்த்தலாம். புழுங்கல் அரிசி நம்ம எடுத்துக்கிறது நல்லதுங்க. புழுங்கல் அரிசி எவ்வளோ எடுத்துக்கிறோமோ அவ்வளோ அந்த அளவுக்கு துவரம் பருப்பு மட்டும் எடுத்துக்கோங்க. இப்போ புழுங்கல் அரிசியை தனியாக வந்து கழுவிட்டு வெயிலில் காய வச்சிடுங்க. அதே போல் துவரம் பருப்பு ஊரெல்லாம் வைக்க வேண்டாம், கழுவி காய வச்சுட்டு தனியாக தனித்தனியாக காய வச்சுக்கோங்க. நல்லா காஞ்ச அப்புறம் கொண்டு போய் மிஷினில் அரைச்சிட்டு வந்துடுங்க. அது கூடயே வந்து உங்களுக்கு வந்து எவ்வளோ அரிசி போட்டிங்களோ அந்த அளவுக்கு மிளகா மட்டும் போட்டுட்டு கொஞ்சம் உப்பு போட்டு வச்சுருங்க, கெடாமல் இருக்க, புழு வைக்காமல் இருக்கிறதுக்கோசரம். அதுக்கப்புறம் வந்து பெருங்காயம் போட்டுட்டு அதை வந்து ரொம்ப நைஸாக அரைக்காமல் குருணை குருணையாக அரைச்சிட்டு மிஷினில் கொண்டு வந்துருங்களேன். நீங்கள் வந்து வீட்டில் ஒரு நல்லா ஆற வச்சு ஒரு பாக்ஸில் போட்டு வச்சுக்கோங்க. விருந்தினர் வந்தாலும் சரி, உங்களுக்கு வந்து திடீர்னு காலையில் வந்து சோம்பேறித்தனமாக நம்ம எந்திரிக்க லேட்டுனால வேறு டிஃபன் செய்யலாம் அப்படின்ட்டு இருக்கப்ப அதில் வந்து ஒரு டம்ளர் எடுத்து போட்டிங்கன்னா போதும். எடுத்து போட்டுட்டு நல்லா கலந்து வச்சுட்டு கொஞ்சம் நேரம் வச்சுடுங்க. ஊறணும் இல்லைங்களா, நொய் நொய்யாக இருக்கிறது அது நல்லா ஊறின அப்புறம் அதில் வெங்காயம், பச்சை மிளகா இதெல்லாம் போட்டு நல்லா கொஞ்சம் எண்ணெயில் போட்டு கடுகு, ப உளுத்தம்பருப்பெல்லாம் போட்டு நல்லா வணக்கி கொட்டிட்டு தேங்காயை திருவி கொட்டிட்டு அதை வந்து கருவேப்பிலை, கொத்தமல்லி தழை எல்லாம் வண போட்டுட்டு அதை வந்து தோசையாக வார்த்து கொடுங்களேன். உங்களுக்கு ஈஸியாக அப்படியே வேலை நடந்துருங்க. கொஞ்ச நேரம் தான் மெனக்கெட போகிறோம். அந்த இதை வந்து வச்சுட்டு என்ன வேணால் செய்யலாங்க. நம்ம வந்து போண்டா வேணுமா அதை சுட்டுடலாங்க. அது வந்து எண்ணெய் இழுக்காது. ஒரு கெஸ்ட்டு வரும்போது நீங்கள் சுட்டிங்கன்னா சுட்டு பாருங்களேன், போண்டாவை சுட்டு போடுங்க. அது வந்து கண்டிப்பாக வந்து சாஃப்டாகவும் இருக்கும், அது எண்ணெய் இழுக்காது. இது அம்மா செய்வாங்க.
அதே போலங்க இந்த பவுடரை வந்து ஒரு டம்ளர் ஊற வச்சு நீங்கள் திடீர்னு உப்புமா கிளறணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா இந்த இதை போட்டு நீங்கள் கொஞ்ச நேரம் ஊற வச்சுட்டு அதுக்கப்புறம் உப்புமா கிளறி பாருங்களேன், எவ்வளோ சுவையாக இருக்கும் தெரியுங்களா? நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணிவிட்டு இந்த பதிவில் வந்து கமெண்ட் பண்ணுங்கள். அடுத்து வந்து நம்ம அதில் போடுற கொத்தமல்லி இருக்குது இல்லையா, அதுக்கு எவ்வளோ சத்து இருக்குது பாருங்கள். கொத்தமல்லி தழை போடுறோம் இல்லையா, phosphorus, calcium, magnesium, potassium, sodium, vitamin A, B, C, K இதெல்லாம் இருக்குங்க. விட்டமின் விட்டமின்லாம் இருக்குது, ஊட்டச்சத்தெல்லாம் இருக்குது. இதெல்லாம் நம்ம போட்டு அடை தோசையில் சுடுறோம் இல்லையா, அதனால் வந்து அது நிறந்த பயன்ங்க. இந்த பதிவு உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.